நம்பியூர் அடுத்த சாலைப்பாளையம் பகுதி உள்ளது. சாலைப்பாளையம் வழியாக சின்ன செட்டிப்பாளையம், பெரிய செட்டிப்பாளையம், வரப்பாளையம் என பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சாலைப்பாளையம் வழியாக தரைப்பாலத்தை கடந்து செல்ல வேண்டும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் சாலைப்பாளையம் குளத்தில் அருகே உள்ள அத்திக்கடவு அவிநாசி ராட்சச திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சுமார் இருபது அடி உயரத்துக்கு தண்ணீர் ஆர்ப்பரித்து வெளியேறி வருவதால் அருகில் இரண்டு குளங்கள் முற்றிலும் நிரம்பியது. சாலைப்பாளையம் செல்லும் முக்கிய தரைப்பாலம் நீரில் அரித்து உள்ளதால் கனரக வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆறு கிலோமீட்டர் தூரம் மாற்றுப்பாதையில் கிராம மக்கள் சுற்றி செல்கின்றனர். தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. குழாய் உடைப்பின் காரணமாக பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாக செல்கிறது. இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் கூறிய போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பாதையை சரி செய்து கொடுத்து தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என கூறினர்.